Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல டாஸ்க் பீஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தன்னைத்தானே ரயான் வந்து ஒரு உயரத்துல தூக்கி வைக்கிறாரு. அதுக்கு காரணம் வேற ஒண்ணும் கிடையாதுங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த அவங்க அக்கா வந்து டாஸ்க்னா நீ வேற லெவல்ல விளையாடுறடா, உன்னை எல்லாருமே வெளியே டாஸ்க் பீஸ்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தலையில ஒன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுல இருந்தே இவன் வந்து நம்ம பெருசா கிழிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ரயான் கொஞ்சம் ஓவரா துள்ளிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரியே முத்துக்குமரனை எதிர்க்கிறவங்க ரயான் சூப்பரா கேம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி செம ஹைப் கொடுத்துட்டு இருக்காங்க. வேற யாரு, சௌந்தர்யா பிஆரா தான் இருக்கும். ஆனா என்ன, தலைவி சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ரயான மொத்தமா போட்டு தாக்கிட்டாங்க. பொன்னாடா நீ பொம்பளை மாதிரியே நடக்கிற நடைய மாத்திரா அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம், ஆனா எபிசோட்ல காட்டல. ஆமாங்க, இவர் தான் டாஸ்க் பீஸ்ட் ஆச்சே, மறுபடியும் எப்படி அதெல்லாம் காட்டுவானுங்க? அதாவது ரயானை பார்க்கும்போது பல இடங்கள்ல பரிதாபமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவரோட நடைய பல பேர் கேலி கிண்டல் பண்ணிட்டாங்க. அதுலயும் தீபக்கண்ணோட வைஃப் எல்லாம் வேற லெவல்ல பங்கம் பண்ணிட்டு போனாங்க. அதெல்லாம் விட்டுருவோம். இருந்தாலும் நான் தனியா கேம் ஆடுறேன், நான் தனியா கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி ரயான் பேசுறத பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம காண்டாகுது. ஆமாங்க, வைல்ட் கார்டு என்ட்ரியா ரயான் வந்தாரு. இதுவரையா ஆண்கள் அணிக்காக இல்லனா ஆண்கள் அணி கூட சேர்ந்து என்னைக்காவது ஒரு கேம் ஆடி பாத்திருக்கீங்களா? வாய்ப்பே இல்ல. எப்ப பாரு பொண்ணுங்க மடியில படுத்திருக்கிறது தான் வேலை. ஏன் ரயான பெத்த அம்மா கூட Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன சொன்னாங்க? லே, Bigg Boss வீட்டுக்குள்ள நீ கேம் ஆட வந்திருக்கியா, இல்லன்னா சௌந்தர்யாவுக்கு கால் கை அமுக்கி கூட வந்திருக்கியாடா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, பார்க்கும்போது கேவலமா இருக்குடா, இப்படிலாம் பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி ரயான கண்டிச்சுட்டு போயிருந்தாங்க. இப்படிப்பட்ட ரயான் தான் நான் தனியா விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி கெத்தா பேசிட்டு அலைகிறாரு. சரி, இவர் என்ன தனியா விளையாண்டாரு? இல்லையே, அவரும் நாலு பெண்களை கூட்டணி சேர்த்துக்கிட்டு தானே விளையாண்டாரு. சரி, என்னதோ ரயான பொறுத்தளவுல ஏதோ பல கோமாளி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை வச்சு முத்துக்குமரன் எதிர்ப்பாளர்கள் வந்து முத்துவை போட்டு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கடா, முத்துவ ஒன்னும் பண்ண முடியாது. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்திரலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே முத்துக்குமரன் ஆதரவாளர்கள் மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா. இந்த ஜாக்லின், மஞ்சரி, ரயான் இவங்களெல்லாம் போட்டு பொளக்கிறத பார்த்த உடனே ரிப்போர்ட் அடிக்கிறானுங்க. என்ன பண்ண, உள்ள இருக்கிற அவங்களோட போட்டியாளர்கள் எதுவும் கிழிக்க மாட்டேங்காங்க. இவங்கள போட்டு நம்ம கிழிக்கிறத பார்த்த உடனே இவனுங்க காண்டாயி ரிப்போர்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதனால வீடியோ ஒண்ணுமே சஜஷன்ல போக மாட்டேங்குது. உங்களால முடிஞ்ச அளவு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல காலையிலேயே கார்டன் ஏரியால நடக்கிற விவாதத்தை தான் காட்டுறாங்க. இதுல சௌந்தர்யா, ரயான், மஞ்சரி, ஜாக்லின், முத்துக்குமரன் இந்த அஞ்சு பேரும் இருக்கிற மாதிரி காட்டுறானுங்க. ஆனா காலையில பார்த்தோம் அப்படின்னா ரயான், ஜாக்லின், மஞ்சரி இந்த மூணு பேருமே சேர்ந்து காலையிலேயே ஒப்பேறி வைக்க தொடங்கிட்டாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, முத்துக்குமரன் விளையாண்டது தப்பு, முத்துக்குமரன் வந்து கூட்டணி சேர்த்துட்டு ஆடிட்டாரு, இது ரொம்பவே அன்பேர் அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருந்தாங்க. மாமா டிவியை பொறுத்தளவுல ஜாக்லின் மஞ்சரி பேசுறத காட்டல. சரி, இதெல்லாம் பேசுறதுக்கு ஜாக்லினுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஆமா தானங்க, டாஸ்கோட இரண்டாம் பாகத்துலதான் முத்துக்குமரன் வந்து கூட்டணி சேர்த்து விளையாண்டாரு. ஆனா அந்த டாஸ்கோட முதல் பாகத்திலேயே ஜாக்லின் வந்து கூட்டணி சேர்த்து தான் விளையாண்டாங்க. கடைசி நாலு பேர் விளையாடும் போது ஜாக்லின் வந்து பவித்ரா கூட கூட்டணி சேர்ந்து தான் ஆடுறாங்க. பவித்ரா அவுட் ஆகி வெளியே போனதுக்கு அப்புறமா சௌந்தர்யா கூட கூட்டணி சேர்த்து தான் ரயானுக்கு எதிராக விளையாண்டாங்க. அப்படி பார்க்கும்போது தனியா விளையாட வேண்டிய டாஸ்க குரூப் டாஸ்கா மாத்துனதே ஜாக்லின் தான். இந்த மாமா டிவியுமே ஜாக்லின் பண்ணும்போது எதுவுமே சொல்லல. சரி, அடுத்த ரவுண்ட்லயும் இதே மாதிரி தான் பண்ணுவானுங்க அப்படிங்கறத யோசிச்சு தான் முத்துக்குமரனை பொறுத்தளவுல சரிப்பா நம்ம கிட்ட பாயிண்ட் எதுவும் இல்ல, நம்ம எல்லாருமே கூட்டணி சேர்ந்து விளையாடுவோம், எதிரில் இருக்கிற எல்லாருக்குமே பாயிண்ட் இருக்குது, அவங்களோட பாயிண்ட காலி பண்றதுதான் நம்மளோட நோக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப்பை சேர்த்து ஆடுறாரு. அதுக்காக முத்துக்குமரன் பண்ணது எல்லாமே சரின்னு நான் சொல்ல வரல. ஜாக்லின் பண்ணது தப்புன்னா இந்த இடத்துல முத்துக்குமரன் பண்ணதும் தப்பு தான். அதே நேரத்துல ரயானுக்கு இதை பத்தி பேசுறதுக்கு எந்தவித தகுதியுமே கிடையாதுன்னு நான் சொல்றேன். ஆமாங்க, டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடி இவங்க குரூப்பா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது முத்துக்குமரன், அருண், விஷால், ராணவ், தீபக் இந்த அஞ்சு பேருமே ஒரு அணியா விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ரயான் வர்றான். அவனுமே தன்னை அந்த அணியில சேர்க்க சொல்லி கேக்குறான். முத்துக்குமரனை பொறுத்தளவுல இல்லப்பா உங்ககிட்ட பாயிண்ட் அதிகமா இருக்குது, நாங்க சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விடுறாரு. அதுக்கப்புறமா இவன் தான் பெண்கள் எல்லாரையுமே ஒண்ணு சேர்த்து என்னதான் டார்கெட் பண்ண போறாங்க, அதனால நம்ம ஒரு குரூப்பா விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு கூட்டணி சேர்க்கிறான். எப்படி என்னையும் சேர்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி கால்ல விழுந்த ரயான் அதுக்கப்புறமா பெண்களை கூட்டணி சேர்த்து ஒரு கேம் ஆடுறாரு. இவர் எப்படி தனியா விளையாண்டேன்னு சொல்லலாம்? அதுவே மிகப்பெரிய தவறு. இதுல ரயான் டாஸ்க் பீஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. போங்கடா, ஒரு ஓரமா உட்கார்ந்து கதறுங்கடா. சரிங்க, இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல முத்துக்குமரனை மஞ்சரி, ஜாக்லின், ரயான் மூணு பேருமே சேர்ந்து தாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது முத்துக்குமரன் பண்ணது தப்புப்பா, குரூப் சேர்ந்து விளையாண்டதே தப்பு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனா டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல இந்த கோமாளி ரயான் வந்து என் ஒருத்தனை காலி பண்றதுக்காக நீங்க அஞ்சு பேர் சேர்ந்திருக்கீங்க, என் மேல அவ்வளவு பயம், என் மேல இருந்த பயத்தாலதான் நீங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஓவரா அவனுக்கு அவனே பெருமை பேத்திக்கிட்டு இருக்கான். இத பார்த்து கடுப்பான முத்துக்குமரன் வந்து, இலே உன்னை பார்த்து பயப்படுற அளவுக்கு நீ பெரிய ஆள்லாம் ஒண்ணும் கிடையாதுடா, அடங்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமாவும் தர்க்கங்கள் போகுது. அதாவது விதண்டாவாதமா தான் போய்கிட்டு இருக்குதுங்க. ரயானை பொறுத்தளவுல முத்துக்குமரனை காலி பண்ணோம் அப்படிங்கிறது அவரோட எண்ணமா இருக்குது. எதுக்காகன்னா இதே டாஸ்க்ல முதல் இரண்டு ரவுண்ட் வந்து அவர் தான் முதல்ல போய் மணி அடிச்சாரு. மூணாவது ரவுண்ட்ல தான் ரயான் வந்து மணி அடிச்சாரு. அதுக்கு காரணமும் அவன் விழுந்து கிடந்தானே அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கேப்ல அவர் மறுபடியும் மணி அடிச்சாரே தவிர ரயான் பெரிய டேஷ் எல்லாம் கிடையாது. இருந்தாலும் இந்த இடத்துல ரயான் வந்து நான் பெரிய பருப்பு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, பல இடங்கள்ல நான் தனியா ஆடுறேன், நான் தனியா ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி கதறான். இந்த தற்கூரியை பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம காண்டாச்சு. லே முட்டாப்பையில, நீ தானே அஞ்சு பேர் கூட சேர்ந்து ஆடின, மறுபடியும் எப்படி நீ தனியா ஆடின அப்படிங்கிற மாதிரி கேட்கணும் போல இருந்துச்சுங்க. இது கடல இந்த மஞ்சரி இருக்காங்களே, மஞ்சரி வேற லெவல்ல சகுனி ஆட்டம் ஆடுறாங்க. என்னமோ இந்த சைடும் சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க, அந்த சைடும் சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. ஜாக்லின் அதுக்கும் மேல. நான் தான் முதல்ல சொன்னோம்ல, மஞ்சரியை நம்பாதீங்க, ஜாக்லினை நம்பாதீங்க, முத்துக்குமரன் Nomination ல வராட்டியும் இவங்க ரெண்டு பேருக்கும் உங்களோட ஓட்டுகளை பதிவு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி எத்தனை வாட்டி சொன்னேன், கேட்டீங்களா? மஞ்சரி சூப்பரா கேம் ஆடுறாங்க, மஞ்சரி அப்படிப்பட்டவங்களாம் கிடையாது, முத்துக்குமரனோட உண்மையான தோழி அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே, அந்த தோழியோட அருமை என்ன அப்படிங்கறத நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் முத்துக்குமரன் இப்படி கோவப்பட்டு போனதுக்கு அப்புறமா ஜாக்லினை பொறுத்தளவுல இந்த இடத்துல முத்துக்குமரனுக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசுறாங்க. அதாவது ரயான் என்னதான் இருந்தாலும் முத்துக்குமரன் பயந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி நீ பேசுனது தப்பு அப்படிங்கிற மாதிரி ரயான்ட்ட பேசுறாங்க. அந்த இடத்துல ரயானுக்கும் ஜாக்லினுக்கு இடையில ஒரு சின்ன மோதல் வருது. போதும் ஜாக்லின், உங்களோட நடிப்பை முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வர பாத்துக்கிட்டு இருக்கோம், எதுக்காக ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி தூண்டி விடுறதெல்லாம் தூண்டி விட்டுருவீங்க, அதுக்கப்புறமா முத்துக்குமரன் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி பேசுவீங்க, இதை நாங்க நம்பணும். சூப்பர்மா வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த சகுனி மஞ்சரி இருக்காங்கல்ல, முத்துக்குமரனை தனியா கூட்டு போய் பேசுறாங்க. அந்த இடத்துல செங்கலோ செங்கல் டாஸ்க்ல பெண்கள் ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு இருக்கும்போது எடல் நீ வரமாட்டேன்னு சொன்னல, அப்படி இருக்கும்போது இந்த டாஸ்க்ல பெண்களுக்கு எதிரா நீ எதுக்காக கூட்டணி சேர்த்து ஆடின அப்படிங்கிற மாதிரி வேற மாதிரி கேமை மாத்தி கொண்டு போறாங்க. முத்துக்குமரன் தெளிவுபடுத்துறாரு, எப்பா என்ன பொறுத்தளவுல பெண்கள் ஆண்கள் அப்படிங்கிற மாதிரி நான்லாம் பிரிச்சு பார்க்கலப்பா, எங்களோட எதிரணியில இருக்கிறவங்க எல்லாருக்குமே பாயிண்ட்ஸ் அதிகமா இருந்துச்சு, உங்களை டார்கெட் பண்றதுதான் எங்களோட எண்ணமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஓபன் அடிக்கிறாரு. இந்த இடத்துல மஞ்சரிக்கு வேற ஒண்ணுமே கிடையாதுங்க, எனக்கு பாயிண்ட் கம்மியா தான்டா இருந்துச்சு, என்ன எதுக்குடா உன் டீம்ல சேர்க்கல அப்படிங்கறத நேரடியா சொல்லாம முத்துக்குமரன் பண்ணது தப்பு அப்படிங்கறத பல இடங்கள்ல பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பல நாடகங்கள் அரங்கேறுது. ஜாக்லின் வந்து ரயான் கிட்ட எல்லாம் சண்டை போட்டு முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா திரும்ப வந்து முத்துக்குமரன்ட்டையும் மஞ்சரி கிட்டையும் ரயான் எதுக்காக இப்படி பேசுறான் அப்படிங்கிற மாதிரி பொங்குறாங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா ரயான் வந்து பவித்ரா கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஜாக்லினை பத்தியா இப்படிதான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வேற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. போதுண்டா ராசா, என்னதோ ரெண்டு கேம்ல ஆடிட்ட நீ பெரிய டேஷா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இந்த ரயான்லாம் அந்த அளவு ஒருத்தெல்லாம் கிடையாதுங்க. அவனை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மேல இருக்கிற பயத்துலதான் பதறான் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆச்சு. மத்தபடி அவனை பத்தி பெருசா பேசுற அளவுக்கு அவன் ஒன்னும் கிளிக்கல. ஜாக்லின் மடியிலையும் சௌந்தர்யா மடியிலையும் படுத்து தூங்கிக்கிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் சொம்பு தூக்கிக்கிட்டு அவங்களுக்கு எடுபடி வேலைகள் பார்த்துக்கிட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இத்தனை நாள் இருந்திருக்கான். மத்தபடி எந்த கேமும் அவன் ஆடல. ஆமா தானங்க? இல்ல இந்த வாரத்தை தவிர ரயான் வந்து இப்படி இப்படிலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுல ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நானும் படிச்சு தெரிஞ்சிருக்கிறேன். என்ன பொறுத்தளவுல பெண்கள் கூடயே சுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள், அவ்வளவுதான். அதுக்கு மேல ரயானுக்கு எனக்கு எதுவும் விளக்கம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா டிக்கெட் ஃபினாலேயோட அஞ்சாவது டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால ஒரு போன் வைக்கப்பட்டிருக்குது. அந்த போன்ல ரிங் அடிக்கும் போது யார் முதல்ல போய் போனை அட்டன் பண்ணி பேசுறாங்களோ அவங்க கிட்ட ஒரு டாஸ்க் கொடுக்கப்படும். அந்த டாஸ்கை வேறொரு நபரை வச்சு செய்ய வைக்கணும் அப்படிங்கிறது தான் டாஸ்காவே இருக்குது. என்ன கருமன் டாஸ்க்டா இது? ஏய், டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் அப்படிங்கிறது தனித்தனி நபர் அவங்களோட திறமையை காட்டுற மாதிரி டாஸ்கை வைங்கடான்னு சொன்னா இவனுங்களை பொறுத்தளவுல எல்லா டாஸ்க்குமே அடுத்தவனை வச்சுதான் விளையாடணுங்கிற மாதிரி வச்சானுங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிறது நமக்கு புரியல. இருந்தாலும் இந்த டாஸ்க்ல முதல்ல போன் ரிங் அடிக்குது. டாஸ்க் பீஸ்டின் தன்னைத்தானே சொல்லிட்டு இருக்காருல ரயான் முத்துக்குமரன் ரெண்டு பேரும் தான் ஓடி வர்றாங்க. என்ன பண்ண, முத்துக்குமரன் தான் முதல்ல கால் அட்டன் பண்றாரு. அந்த கால்ல நீங்க தேர்வு பண்ற நபர் ஐம்பத்தஞ்சு கப்ப கப் டவரா தொண்ணூறு செகண்டுக்குள்ள அடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்கறாரு. இதுல முத்துக்குமரன் வந்து ஜாக்லினை தேர்வு பண்றாரு. ஜாக்லின் கேட்கும்போது நான் பண்ணலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ரயானா தேர்வு பண்றாரு. இந்த தேர்வு முத்துக்குமரனோட முட்டாள்தனம் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த ரயானை பொறுத்தளவுல அந்த போனை எடுத்ததுலயும் ஒரு சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தான். முத்து தான் போனை முதல்ல தொடுறாரு. ஆனா ரயான் வந்து நான் தான் முதல்ல தொட்டேன் அப்படிங்கிற மாதிரி தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பக்கத்துல இருந்து பார்த்த தீபக்கா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும், இல்லப்பா முத்துக்குமரன் தான் முதல்ல வந்து தொட்டாரு அப்படிங்கறத சொல்றாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல ரயான் வந்து நீங்க எல்லாம் உங்க ஆளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அடப்பாவி, வயல்காடா நீ என்னைக்கு வந்தியோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜாக்லின் மடியில தான்டா படுத்துக்கிட்டு இருக்க. என்னைக்கு இருந்துடா ஜாக்லின் வந்து முத்துக்குமரன் ஆளானாங்க, வேற லெவல்ரா, என்னெல்லாம் உருட்டு உருட்டுறா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் முத்துக்குமரன் வந்து ரயானை நம்பி இந்த டாஸ்கை பண்ண சொல்றாரு. ரயான் என்ன பண்ணுவாரு, முத்துக்குமரன் அவுட் பண்ணும் அப்படிங்கறதுக்காகவே கேவலமா மொக்கையா கேம் ஆடினான். இப்ப அந்த வீடியோ எல்லாம் ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்குதுங்க. கப்பை எடுத்து மெதுவா பொறக்கி வச்சு அதுக்கப்புறமா டவர் எடுக்கிறான், அழகுபடுத்துறான். கொடுத்த டைமுக்குள்ள அவனால அடுக்க முடியல. அந்த வகையில டாஸ்க்ல தோத்த முத்துக்குமரன் கிட்ட இருந்த ஒரு பாயிண்டும் பறிக்கப்படுது. பாயிண்ட் எதுவுமே இல்லாதனால முத்துக்குமரன் கேமை தொடர முடியாது. கேம்ல இருந்து முத்துக்குமரன் வெளியேற்றப்படுறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் உட்கார்ந்து புலம்புனதெல்லாம் செம ஃபன்னா இருந்துச்சு. என்னடா இவன் தன்னைத்தானே டாஸ்க் பீஸ்ட்னு சொல்லிக்கிறான், அது மட்டும் இல்லாம இதுவரைய எந்த டாஸ்கையும் தோத்தது இல்லைன்னு சொல்றான், இப்படி மொக்கைய தோத்துட்டானே, இவனை நம்பி நான் கேம் ஆட விட்டுட்டேனே அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருந்தாரு. உனக்கு வேணும்டா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஆமா தானங்க, ஒருத்தன் முழுக்க முழுக்க தன்னை தான் டார்கெட் பண்றான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவனை நம்பி கொடுக்கறது கடல்ல போடுற உப்பு மாதிரி தானங்க. தெரிஞ்சே குழிக்குள்ள விழுந்தார் முத்துக்குமரன் அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. இந்த வகையில முத்துக்குமரன் வெளியேற்றப்படுறாரு. அடுத்ததா போன் ரிங் ஆகுது. அந்த போனை தீபக் அண்ணன் வந்து அட்டன் பண்றாரு. அவருக்கு கொடுக்கப்படுற டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முன்னூத்தி அறுபது செகண்ட்ல அஞ்சு லிட்டர் தண்ணியை குடிக்கணும் அப்படிங்கறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்க் செய்யறதுக்காக தீபக் வந்து ராணுவ தேர்வு பண்றாரு. ராணுவம் குடிக்கிறாருங்க. அவருக்கு கை ஒடிஞ்சிருக்குங்க, நம்புங்க. ஆமாங்க, Vijay Tv பொறுத்தளவுல அப்படித்தான் நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா அந்த கை கட்டெல்லாம் அவுத்து போட்டுட்டு கைய அந்த ஆட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கான். அதே நேரத்துல எபிசோட்ல எதுவுமே வர மாட்டேங்குது. இன்னைக்கு கூட கடைசியா நடந்த டாஸ்க்ல அவங்க கையில இருக்கிற ஸ்டிக்குக்கு மேல வாட்டர்லாம் இருக்குது. அது எப்படினாலும் வெயிட்டா தான் இருக்கும். அந்த ஒடிஞ்ச கைன்னு சொல்ற அந்த கையை தொட்டில் போட்டுலாம் மாட்டிக்கிட்டு இருந்தாம்ல, அந்த தொட்டில்லாம் அவுத்து போட்டு அழகா லெப்ட் ஹேண்ட்ல பிடிச்சு கொண்டு போறான். ஏலே என்னங்கடா, ஆனா நாளைக்கு லைவ் ஸ்ட்ரீம் பாருங்க, மொத்தமா கையை தொட்டில் மாதிரி தொங்க போட்டு அலைவான். நம்ம நம்பிக்கிட வேண்டியதான், என்ன பண்ண, காசு இருந்தா என்ன வேணாலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ராணவோட கை ஒடிஞ்ச நாடகம் போய்கிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை ஏத்துக்கிட்ட ராணவ் வந்து அஞ்சு லிட்டர் தண்ணியை குடிக்க போறாரு. குடிக்கிறாரு, வாந்தி எடுக்கிறாரு, குடிக்கிறாரு, வாந்தி எடுக்கிறாரு, குடிக்கிறாரு, வாந்தி எடுக்கிறாரு. லைவ் ஸ்ட்ரீமை பார்க்கும்போது செம காண்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, ஒரு டாஸ்க்னு வந்த பிறகு குடிச்சிட்டு வாந்தி எடுத்துட்டாரு அப்படின்னா அந்த டாஸ்க்ல இருந்து அவுட் ஆயிருவாங்க. மறுபடியும் எதுக்காகடா திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த டாஸ்க்ல ராணவால அஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்க முடியல. ராணவாலன்னு கிடையாது, யாராலையுமே குடிக்க முடியாது. அந்த வகையில தீபக்கோட பாயிண்ட்ல இருந்து ஒரு பாயிண்ட் மைனஸ் செய்யப்படுது. இருந்தாலும் ராணவ் நீ வேற லெவல்ரா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாவனுமே பாராட்டிக்கிட்டு இருக்கான். சூப்பர்ரா, வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா திரும்பவும் போன் ரிங் ஆகுது. அதை ஜாக்லின் வந்து அட்டன் பண்றாங்க. ஜாக்லினுக்கு கொடுக்கப்படுற டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க யாரை தேர்வு பண்றீங்களோ அந்த நபர் வந்து டிக்கெட் டு ஃபினாலேக்கான எந்த டாஸ்கையுமே விளையாட முடியாது அப்படிங்கிறது தான் அந்த டாஸ்கா இருக்குது. இதெல்லாம் ஒரு டாஸ்காடா, எவன்டா விளையாடுவான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஜாக்லின் வந்து அருணை தேர்வு பண்றாங்க. அருண் வந்து இன்னும் எத்தனை டாஸ்க் இருக்குதுன்னு தெரிஞ்சா நான் ஓகே சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் ஜாக்லின் வந்து இதை உன்னை விளையாட வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல, நான் ரொம்பவே நல்லவ, நான் அன்னை தெரசாவின் மறு உருவம் அப்படிங்கிற அளவுக்கு ஜாக்லின் ஒரு நாடகத்தை போடுறாங்க. அது மட்டும் இல்லாம டைரக்டா Bigg Boss சொல்லிடுறாங்க, இல்ல Bigg Boss யாருமே ஏத்துக்க மாட்டேங்காங்க Bigg Boss அப்படிங்கிற சொல்லிடுறாங்க. அதனால ஜாக்லின் கிட்ட இருந்தும் ஒரு மதிப்பெண் வந்து எடுக்கப்படுது. அந்த இடத்துல முத்துக்குமரன் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது முதல்ல எல்லாரும் போட்டி போட்டு போன் எடுக்க போனீங்கல்ல, இப்போ போன் எடுக்கிறதுக்கும் ஒரு தைரியம் வேணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. உடனே இந்த வார்த்தை வந்து மஞ்சரிக்கு குத்திருது. எதுக்காகனா மஞ்சரியை பொறுத்தளவுல சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க, மஞ்சரிக்கு சும்மாவே மூணு பாயிண்ட் கிடைச்சு. அது எப்படின்னு தானே கேக்குறீங்க. அதாவது மூணு பாயிண்ட்டுக்கு நான் தகுதியானவ அப்படிங்கிற மாதிரி ஒரு நிமிஷம் பேசுறவங்கள யாரு பெஸ்டா பேசிருக்காங்களோ அவங்களுக்கு மூணு பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் பேசுறான், கடைசியா ஓட்டிங்ல தானே முடிவு பண்ணுவாங்க. முத்துக்குமாரனை காலி பண்ணோம் அப்படிங்கிறது தானே Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாவனோட எண்ணமாவும் இருக்குது. அப்படி இருக்கும்போது முத்துக்குமரன் எவ்வளவுதான் நல்லா பேசினாலும் அவனுக்கு ஓட்டு போடல, மஞ்சரிக்கு ஓட்டு போட்டு மஞ்சரிக்கு மூணு பாயிண்ட கொடுக்குறாங்க. இந்த மஞ்சரி இனாமா கிடைச்ச அந்த மூணு பாயிண்ட் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போன் கால் அட்டன் பண்றதுக்கு போகவே இல்லை. இந்த இடத்துல முத்துக்குமரன் இப்படி சொன்ன உடனே நம்மளதான் சொல்லிட்டானோ அப்படிங்கிற மாதிரி பதறுது. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல மஞ்சரி சும்மா இருக்காம, முத்துக்குமரா காலையில ரயான் வந்து என்னை பார்த்து பயப்பட்டீங்கன்னு சொன்னதுக்கும் நீ சொல்றதுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, இப்படிலாம் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அந்த இடத்துல கோமாளி ரயான் சும்மா இருக்காம போன் எடுக்கிறதுக்கு தைரியம் வேணும்னா தனியா விளையாடுறதுக்கும் தைரியம் வேணும்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாஸ் டைலாக்லாம் அடிக்கிறாரு. ஏலே தனியா விளையாண்டவன் தாண்டா அதை சொல்லணும், நீ எதுக்குடா சொல்ற பைத்தியம் மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இடத்துலயும் பல தர்க்கங்கள் போகுது. முதல் முறையா மஞ்சரிக்கு எதிராக முத்துக்குமரன், மஞ்சரி இப்படி சகுனி வேலையை பார்த்துட்டு போகாத அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. அந்த இடத்துல கிளாப்ஸ் பண்ணும்போதே இருந்துச்சுங்க. ஆமாங்க, மஞ்சரியோட முகத்திரை இன்னைக்குதான் முழுசா கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். இந்த இடத்துலயும் பல வாக்குவாதங்கள் போகுது. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, ஆமாப்பா போனை எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு சொன்னதுல எந்த தவறுமே கிடையாதே அப்படிங்கிற மாதிரி தீபக்கிட்டையும் சொல்றாரு. தீபக்கும் அதே தான் சொல்றாரு, ஆமாப்பா போனை எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் தேவைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் அதை ஏத்துக்காம ரயானா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், இந்த மூணு பேருமே முத்துக்குமாரா நீ அப்படி சொல்லியிருக்க கூடாது, அது ரொம்ப தப்பு, ரயானை நாங்க எப்படி தப்புன்னு சொன்னோமோ அதே மாதிரி இந்த இடத்துல நீ பண்ணதும் தப்பு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப ஆர்குமெண்ட் எல்லாம் போய் போகுது. ரயானை பொறுத்தளவுல திரும்ப திரும்ப அதே பழைய பஞ்சாங்கம் தான். என்ன பயந்து தான் நீங்க குரூப் சேர்த்து ஆடினீங்க, தனியா ஆடுறதுக்கு ஒரு தைரியம் வேணும், நான் தனியா ஆடினேன் அப்படிங்கிற மாதிரி அவர் தற்குறித்தனமா உளறிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இவனுகிட்ட எல்லாம் வாய் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கார்டன் ஏரியால போய் முத்துக்குமாரன் உட்கார்ந்து இருக்காரு. அந்த இடத்துல மஞ்சரி வந்து ரொம்பவே நல்லவங்க மாதிரி, ரயான் என்னதான் இருந்தாலும் நீ இப்படிலாம் பேசியிருக்க கூடாது, நீங்க ரெண்டு பேரும் பண்ணதும் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கேட்டுக்கிட்டு இருந்த முத்துக்குமாரன் செம காண்டாயி, இந்த ரெண்டு பேரும் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பேசாத, நான் பேசுனதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது, முடிஞ்ச விஷயத்தை திரும்ப பேசுனது ரயான் தான், அவனுக்கு அட்வைஸ் பண்ணா அவனுக்கு அட்வைஸ் பண்ணு, பொதுப்படையா பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத அப்படிங்கிற மாதிரி வார்னிங் கொடுக்குறாரு. திரும்ப அந்த இடத்துல ஜாக்லின் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுமே நீங்க ரெண்டு பேர் பண்றது பாக்குறதுக்கு நல்லாவே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கேட்ட உடனே முத்துக்குமாரனுக்கு செம காண்டாயிருது. என்ன ரெண்டு பேரும் சொல்ற வேலையை வச்சுக்காத, நானே அந்த பிரச்சனையை திரும்ப திரும்ப பேச வேண்டாம்னு தானே ஒதுங்கி இருக்கேன், மறுபடியும் எதுக்கு என்ன வம்புக்கு இழுக்கிறீங்க, என்னை பத்தி பேசுற வேலையை வச்சுக்காதீங்கப்பா, இத்தோட நிப்பாட்டிக்கங்க, என்னை இழுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து உன்னை பத்தி நான் தப்பாவா பேசுனேன், ரயானுக்கு தானே அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. முத்துக்குமரன் டைரக்டா சொல்லிடுறாரு, என்னை பத்தி பேசாதீங்க ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல ரயான் வந்து, பாத்தியா அவன் மேல தப்பு இல்லைன்னா என் மேல மட்டும் தான் தப்பு இருக்குதா, இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது, அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள யார பத்தி வேணாலும் யார் வேணாலும் பேசலாம், அவனை பத்தி பேசக்கூடாது அப்படின்னா அவனை வெளியே போக சொல்லு அப்படிங்கிற அளவுக்கு ரயான் மாசா டைலாக் எல்லாம் சொல்றாரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல எப்பா முட்டாள்கிட்ட தர்க்கம் பண்ணி ஜெயிக்க முடியாது அப்படிங்கறதுக்காக தான் ஒதுங்கி இருக்கேன், திரும்ப எதுக்காக என்ன வம்புக்கு இழுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாரு. இந்த கான்வர்சேஷனுமே ரொம்ப நேரம் நீண்டு போகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி வந்து நல்லவங்க வேஷம் போடுறாங்க. முத்துக்குமரா என்னதான் இருந்தாலும் நீ அப்படி பண்ணிருக்க கூடாது முத்துக்குமரா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் தெளிவாவே சொல்றாரு, மஞ்சரி நீ பண்ணதுதான் எச்ச வேலை, ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, நான் தப்பாவே சொல்லியிருந்தாலும் நீ பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்கலாம், ஆனா முடிஞ்சு போன விஷயத்தை இழுத்து வச்சு பேசுனதே நீ தான். ரயானா உதாரணமா சொன்னதுனாலதான் அவன் திரும்பவும் முடிஞ்ச விஷயத்தை பத்தி பேசினான், இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அந்த இடத்துல மஞ்சரி வந்து தன்னை நியாயப்படுத்திக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஜாக்லின் வராங்க. ஜாக்லின் பொறுத்தளவுல முத்து பேட்டரி மாத்திட்டீங்களா, மாத்திட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜாக்லின் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. திரும்பவும் ஜாக்லின் வந்து முத்து பேட்டரி மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முத்துக்குமரனுக்கு செம காண்டாயிருது, மாத்திக்கிறேன்னு சொல்லிட்டோம்ல, எதுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜாக்லினை பார்த்து முறைக்கிறாரு. உடனே ஜாக்லின் வந்து என்னை பார்த்து இப்ப எதுக்காக முறைச்ச, நான் இப்ப என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சென்டிமெண்டா பேசுறாங்க. அதாவது ஜாக்லினை பொறுத்தளவுல தன்னை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக பல இடங்கள்ல பல டிராமா போடுறாங்க. இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து எப்பா நீங்க சொல்றதை மட்டும் எப்பவும் கேட்டு தலையாட்டிட்டுலாம் இருக்க முடியாது, நீ சொன்ன உடனே போக முடியுமா, அப்படிலாம் போக முடியாது, எல்லாரோட ஃபீலிங்ஸையும் புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே ஜாக்லின் வந்து நீயும் மத்தவங்க ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு டிராமா கிரியேட் பண்றாங்க. பார்க்கும்போது கேவலமா இருந்துச்சு ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, சீரியஸா ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. ஒண்ணு என்னதான் இன்சார்ஜா இருந்தாலும் பேட்டரியை கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம், இல்லன்னா பேசி முடிச்சிட்டு போவாரு அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருந்திருக்கலாம். அந்த இடத்துல இடையில வந்து நாய் குலைக்கிற மாதிரி குலைச்சுக்கிட்டு மறுபடியும் முறைச்சிட்டான் திட்டிட்டான் அப்படிங்கிற மாதிரி அதுல ஒரு சீன் கிரியேட் பண்றது ரொம்பவே கேவலமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரயானை பொறுத்தளவுல எப்பவுமே பெண்கள் கிட்ட தானே உட்கார்ந்துருப்பாரு. அதே மாதிரியே சௌந்தர்யா கிட்டையும் பவித்ரா கிட்டையும் உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காரு. அதாவது முத்துக்குமரன் எப்பவுமே தன்னை நியாயமானவனா காட்டிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் புலம்பிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பவித்ரா வந்து என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல போன் கால் எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொன்னாரு. அந்த இடத்துல முடிஞ்ச பிரச்சனையை பத்தி நீ பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பவித்ரா வந்து சொல்றாங்க. இருந்தாலும் ரயான் அதை ஏத்துக்காம முத்துக்குமரன் அவன் பண்ற தப்பை ஏத்துக்கவே மாட்டேங்காம்பா அப்படிங்கிற மாதிரி தர்க்கம் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரயான் அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் முழுக்க முழுக்க பெண்கள் மத்தியில தான் உட்கார்ந்திருக்காரு. இன்னைக்குன்னு இல்லைங்க, என்னைக்கு வயல்காடா உள்ள வந்தானோ அன்னையில இருந்தே அவன் கேர்ள்ஸ் டீமுக்காக தான் விளையாண்டுருக்கான். ஆண்களுக்காகவோ ஆண்கள் அணிக்காகவோ ரயான் இதுவரையா கேம் ஆடி ஜெயிச்சதும் கிடையாது, கேம் ஆடினதும் கிடையாது. முழுக்க முழுக்க பெண்கள் கூட தான் இருப்பாரு. நீ எல்லாம் முத்துக்குமாரன பேசுறியாடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறமா அடிக்கிற போன் காலை சௌந்தர்யா போய் அட்டன் பண்றாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்படுற டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய சாப்பாடு இருக்கும், அதை நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. அதுலயும் Bigg Boss பொறுத்தளவுல செட் மீல்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அந்த செட் மீல்ஸ் அப்படிங்கிறது சௌந்தர்யாவுக்கு புரியவே இல்லை. புரியல Bigg Boss, கேட்கல Bigg Boss அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேக்குறாங்க. எம்மா வேற ஒண்ணும் கிடையாதுமா, சாப்பாடுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா தான் சௌந்தர்யாவுக்கு புரியுது. இதை எபிசோட்ல காட்டலங்க, லைவ் ஸ்ட்ரீம்ல பார்க்கும்போது செம காமெடியா இருந்துச்சு. அதை போட்டு இப்ப நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா எதுக்குமே நீ ஆக மாட்டியா, சுத்த வேஸ்டா அப்படிங்கிற மாதிரி தான் சௌந்தர்யா பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆகுது. இருந்தாலும் இந்த டாஸ்கை பண்றதுக்காக சௌந்தர்யா வந்து விஷால தேர்வு பண்றாங்க. உண்மையாவே இந்த டாஸ்கை பொறுத்தளவுல விஷால பாராட்டியே ஆகணும். அவ்வளவு சாப்பாடு இருந்துச்சு. லெசிலாம் ஒரு ஜார் வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் முடிச்சிட்டாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் எக்ஸ்ட்ரா கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிருப்பாரு. இருந்தாலும் டைம் பத்தல, அவருமே டாஸ்க்ல தோத்துறாரு. அதனால சௌந்தர்யா கிட்ட இருந்தும் ஒரு பாயிண்ட் வந்து மைனஸ் ஆகுது. அடுத்ததா ஜாக்லின் மஞ்சரி இந்த சகுனிகளோட கூட்டணி வந்து ஒரு முடிவு பண்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, ஜாக்லினை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் நான் டாஸ்க் விளையாடணும், எனக்கு யாருமே வாய்ப்பு தர மாட்டேங்காங்க. மஞ்சரி உனக்கு நான் ஒரு வாய்ப்பு தரேன், அதே மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு நீத்தா ஒரு பாயிண்ட் தானே போகும், இருந்தாலும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அலைன்ஸ் பேசுறாங்க. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த பவித்ரா வந்து நான் மட்டும் தான் தனியா கேம் ஆடுறேன், நீங்க எல்லாருமே டீமா தான் ஆடுறீங்க, மஞ்சரிக்கு ஒன்னா ஜாக்லின் நிக்கிறாங்க, ஜாக்லினுக்கு ஒன்னா மஞ்சரி போறாங்க, எனக்கு நான் ஆடுறதுக்கு யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. உடனே ஜாக்லின் வந்து நாங்கெல்லாம் அணிலாம் கிடையாது, நாங்கெல்லாம் தனித்தனியா தான் கேம் ஆடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பவித்ராவுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. பவித்ரா ஏத்துப்பாங்களாங்க?
இந்த சீசனோட ஊர்கிழவியே பவித்ரா தான், அவங்க சொல்றதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி பொல பொல பொலன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு ஜாக்லின் கிட்டையும் மஞ்சரி கிட்டையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ஜாக்லினா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் அவங்களும் கேக்குறாங்க, எம்மா நீ போன் கால் எடுத்து யாரையாவது விளையாட சொன்னியா? உனக்கு பாயிண்ட் தானே முக்கியம், டாஸ்க் பண்ண முடியாத மாதிரி டாஸ்க்கை தான் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது உன் பாயிண்ட் குறையக்கூடாது அப்படிங்கறதுனால தானே நீ போன் அட்டன் பண்ணாம இருக்கிற. நீ யாருக்காவது வாய்ப்பு கொடுத்தா தானே மத்தவங்களும் உனக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறாங்க. ஆனா அதெல்லாம் பவித்ரா மண்டையில ஏறவே இல்லை. அவங்கள பொறுத்தளவுல திரும்ப திரும்ப ஜாக்லினுக்குனா மஞ்சரி போறாங்க, மஞ்சரிக்குனா ஜாக்லின் போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஊர்க்கிழவி மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கோட அடுத்த டாஸ்க் கொடுக்குறாங்க. இந்த டாஸ்க் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால தான் நடக்குது. போட்டியாளர்கள் கையில ஒரு ஸ்டிக் இருக்கும். அந்த ஸ்டிக்குக்கு மேல தண்ணி நிரப்பப்பட்ட ஜாரை வச்சுக்கணும். அந்த ஸ்டிக்ல இணைக்கிற மாதிரி சின்ன சின்னதா மூணு ஸ்டிக் வந்து ஒரு டேபிள்ல இருக்குது. அதே மாதிரி எதிர் டேபிள்லயும் மூணு ஸ்டிக் இருக்குது. ஒரு கை பேலன்ஸ்லயே ஒவ்வொரு ஸ்டிக்கா ஜாயின் பண்ணி ஆறு ஸ்டிக்கையும் ஜாயின் பண்ணணும். இதுதான் டாஸ்கா இருக்குது. அதுலயும் குறிப்பா ஒரு ஸ்டிக்கை ஜாயின் பண்ணி எதிரில் இருக்கிற இன்னொரு ஸ்டிக்கை ஜாயின் பண்ணோம், திரும்பவும் வந்து எதிரில் இருக்கிற இன்னொரு ஸ்டிக்கை ஜாயின் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் போகுது. வேற லெவல் டாஸ்கா இருந்துச்சு. இப்படிப்பட்ட இண்டிவிஜுவல் டாஸ்க் கொடுத்தா யாருங்க வின் பண்ணுவா? முத்துக்குமாரன் தான் வின் பண்றாரு. வேற லெவல்ல தரமான மாஸ் சம்பவம் பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். டாஸ்க் பீஸ்ட் ரெண்டாவதா வர்றாரு. என்னடா நீ தான் டாஸ்க் பீஸ்ட் ஆச்சே, நீ தானே ஜெயிக்கணும், முத்துக்குமரன் எப்படிடா ஜெயிச்சான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல Bigg Boss கொடுக்கிற டாஸ்கே தப்பா இருக்குதுங்க. அந்த பல்பை ஹோல்ட் பண்ணி நின்னாங்கல்ல, அது ஒண்ணு இது ஒண்ணு, இது ரெண்டும் தான் தனி நபர்கள் அவங்களோட திறமைகளை காட்டுற மாதிரி டாஸ்கா இருந்துச்சே தவிர மீதமுள்ள டாஸ்குகள் என்னமோ குரூப் கேம் மாதிரி தான் போச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு ஸ்கோர் போர்டை பொறுத்தளவுல முதல் இடத்துல ரயான் தான் இருக்கிறாரு, ரெண்டாவது இடத்துல விஷால் இருக்கிறாரு, மூணாவது இடத்துக்கு முத்துக்குமரன் முன்னேறி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் கூடயே இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல புத்தாண்டு ஸ்பெஷலா உங்களுக்கு டின்னர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்கோம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல பவித்ரா வந்து எங்களுக்கு பாயிண்ட்ஸ் தான் வேணும் Bigg Boss அப்படின்னு மாதிரி கேக்குறாங்க. உடனே Bigg Boss வந்து ஒரு அஞ்சு பேருக்கு பாயிண்ட் தர்றேன், ஒரு அஞ்சு பேர் வந்து டின்னர் சாப்பிடுங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு. இந்த அஞ்சு பேர் யாரு அப்படிங்கறத அவங்களே தேர்வு பண்றாங்க. இதுல தீபக் வந்து விஷாலுக்கு நான் பாயிண்டா விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாரு. முத்துக்குமரன் வந்து மஞ்சரிக்கு விட்டு கொடுக்குறாரு. ஜாக்லின் பவித்ராக்கு விட்டு கொடுக்குறாங்க. சௌந்தர்யா வந்து அருணுக்கு விட்டு கொடுக்குறாங்க. அதே நேரத்துல பாயிண்ட் டேபிள்ல முதல்ல இருக்கிற ரயான் வந்து தான் மேல நம்பிக்கை இல்லாம இந்த ஒரு பாயிண்ட் நமக்கு கிடைச்சிராதா அப்படிங்கிற மாதிரி ராணவ் கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து சரிடா ஒரு பாயிண்ட் தானே விட்டு கொடு அப்படின்னு சொல்றாரு. உடனே ரயான் வந்து தேவையில்லாம இப்படிலாம் பேசுற வேலை வச்சுக்காத முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி சண்டைக்கு போறாரு. பக்கத்துல இருக்கிற தீபக் வந்து முத்துக்குமரா என்னடா பேசுன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. முத்துக்குமரன் வந்து லே விட்டு குடுறான்னு தான் சொன்ன, வேற எதுவுமே சொல்லல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே தீபக் வந்து லே விட்டு கொடுக்கதான்றா சொன்னா, அவன் என்னமோ கொலை குத்தம் பண்ண மாதிரி கத்துறியடா அப்படிங்கிற மாதிரி ரயானை பாக்குறாரு. உண்மையாவே ரயான்லாம் பார்க்கும்போது பரிதாபமா இருக்குங்க. அவன் மேல அவனுக்கு நம்பிக்கை கிடையாது. முத்துக்குமரனை பார்த்தா பயம். அந்த பயத்தோட வெளிப்பாடு தான் இவனோட கதறல்கள் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
இருந்தாலும் இந்த இடத்துல Bigg Boss பொறுத்தளவுல சரிப்பா முடிவு பண்ண நாலு பேருமே நான் அனுப்புற டின்னரை சாப்பிடுங்க, அவனுங்க ரெண்டு பேரும் எப்ப வேணாலும் முடிவு பண்ணிட்டோம், இருந்தாலும் முடிவு பண்ற வரைக்கும் எல்லாரும் லிவிங் ஏரியால தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. கடைசியா வேற வழி இல்லாம ரயான் வந்து ராணவுக்கு விட்டு கொடுக்குறாரு. இதுதான் இன்னைக்கான எபிசோட்ல நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளை பொறுத்தளவுலையும் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை முத்துக்குமரன் வின் பண்ணி அந்த டிக்கெட்டை வாங்கி ஃபைனல் ஸ்டேஜுக்கு போகணும் அப்படிங்கிறது ஆசையே கிடையாது. முத்துக்குமரனுக்கு ஓட்டு போடுறதுக்கு மக்கள் இருக்காங்க. ரயான்லாம் அந்த டிக்கெட்டை வின் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா இந்த வாரம் ரயானை தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அந்த பதட்டத்துல தான் ரயான் வந்து காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கான். எனக்கு பார்க்கும்போது கோமாளியை பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. பெருசா மாசாலாம் எனக்கு தெரியல. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ரயானோட இந்த கதறல்களுக்கு காரணம் என்னவா இருக்கும்? உண்மையாவே முத்துக்குமரன் விளையாட்டு தப்பா இருக்குதா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே கூடவே பழகிட்டு முதுகுல குத்துற துரோகிகளா இருக்கிற மஞ்சரி, ஜாக்லின் இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.